ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது புது யூடியூபர்ஸ்க்கான ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தாங்க. அதாவது புது யூடியூபர்ஸ் வந்து என்ன கண்டென்ட் போடுறது என்னன்னே தெரியாமல் ஒரு ஆர்வத்தில் நீங்கள் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிட்டு இருப்பீங்க. யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுறது எல்லாருக்குமே ஒரு பொதுவான ஒரு ஆசைகள் தாங்க. அதை நிறைய பேர் பப்ளிக்காக யூஸ் பண்ணுறாங்க, நிறைய பேர் பர்சனலாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அது அவங்கவுங்களுடைய விருப்பம். ஆனால் பொதுவாக நம்ம வீடியோ போட்டு நம்மளும் மற்றவங்கள மாதிரி அச்சீவ் பண்ணணும். நம்மளும் வந்து நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, யார் யாரோ என்னென்ன வீடியோவோ போடுறாங்க, நண்டு பிடிக்கிறாங்க, மீன் பிடிக்கிறாங்க, சமைக்கிறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு உங்களுக்குள்ளேயும் ஒரு ஆசைகள் வந்திருக்கும். நம்ம ஏன் வீட்டில் சும்மா தானே இருக்கோம், இந்த யூடியூப்பை வச்சு ஏதாவது ஒன்று பண்ணுவோன்னு சொல்லிட்டு ஆர்வம் வந்திருக்கோங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இது சூப்பரான ஒரு வீடியோங்க. கண்டிப்பாக எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது நீங்கள் தேடின ஒரு கருத்து உங்களுக்கு கிடைக்கலாங்க. சரி வாங்க அதுக்கு வீடியோக்குள்ளே போகலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிட்டீங்க, இப்போ அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு அடுத்த ஸ்டெப்பு தெரியலை அப்படின்னா நீங்கள் அடுத்தது என்ன பண்ணணும்னா, யூடியூப் சேனலில் எல்லாமே உங்களுக்கான டீட்டெயிலாம் கேட்டிருப்பாங்க. ஸோ எல்லாமே கொடுத்து நீங்கள் உள்ளே வந்து சேனல் ஓப்பன் பண்ணிவிட்டு அடுத்தது யூடியூப்பில் எப்படி வீடியோ அப்லோட் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்பீங்க. ஸோ வீடியோவை நல்லா உங்களுடைய ஃபோன்லேயே எடுக்கலாங்க. நிறைய பேர் கேமரா வச்சு எடுக்கிறாங்க. ஐயோ நம்ம ஃபோனில் எடுத்தால் போகுமா, இல்லை நம்ம இதில் சின்ன மொபைலாக இருக்குது இதில் எடுத்தால் கிளாரிட்டி இருக்குமா அப்படிலாம் நினைக்காதீங்க. நம்மளுக்கு அதிர்ஷ்டம் எப்படி இருக்கோ, எப்படி வரணும்னு இருக்கோ, அது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதிர்ஷ்டம் கூரையை பிச்சுட்டு கூட கொட்டும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நம்ம ஓலை வீட்டில் இருந்தால் தான் நம்மளுக்கு அதிர்ஷ்டம் வரும், மாடி வீட்டில் இருந்தால் தான் அதிர்ஷ்டம் வரும்லாம் கிடையாதுங்க. லக்குன்றது நம்மளுடைய நேரத்தை பொறுத்து எப்படி வேணாலும் எந்த நேரத்தில் வேணாலும் வரும். அதுக்கு நம்ம காத்துக்கிட்டு இருக்கக்கூடாது, நம்ம அதுக்கான ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கணும். அது எந்த வழியில வேணாலும் கூட நம்மளுக்கு வரும். ஸோ நம்ம அமைதியாக இருந்தால் அதிர்ஷ்டம் வருமா? வராது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, எந்த மொபைலில் எடுக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தால் வீடியோ எடுத்து போட்டுற முடியாது. ஸோ எந்த மொபைலாக இருந்தாலுமே அதை நீங்கள் கேமராவை பாருங்கள். அவங்க ஐயோ பத்தாயிரம் ஐம்பதாயிரம் மொபைலில் வச்சுருக்காங்க, நான் சாதாரண அஞ்சாயிரம் ஏழாயிரம் மொபைல் வச்சுருக்கேனே அப்படிலாம் கிடையாது. அதான் சொல்லிட்டேன்ல, லக்குன்றது யாருக்கு எப்படி வேணாலும் வரும். ஸோ நீங்கள் மொபைல் வச்சுருந்தீங்கன்னா அந்த மொபைலை நல்லா தொடச்சிட்டு டிஸ்பிளே கேமராவெல்லாம் டிஸ்பிளேலாம் நல்லா தொடச்சிட்டு நீங்கள் ஷா நீங்கள் என்ன கண்டென்ட் எடுக்க போறீங்கன்றதை ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களுக்கு டான்ஸ் ஆட தெரிஞ்சோன்னா டான்ஸ் ஆடுறதை வச்சு நீங்கள் நீங்களே மொபைல் அப்படியே ஸ்டா அதுக்குன்னு சொல்லிட்டு ஸ்டாண்ட் வாங்கணும், அது வாங்கணும், மைக் வாங்கணும் அப்படிலாம் கிடையாது. சிம்பிளாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சதை நீங்கள் ஒரு ஃபோனை எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே ஒரு எதுலையாவது உயரமான இடத்துல கூட வச்சுட்டு அதுக்கு முன்னாடி நீங்கள் நின்று டான்ஸ் ஆடுறது உங்களுக்கு தெரியுதான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு யாரையாவது ஆட விட்டுட்டு அப்போ நீங்கள் அதுக்கு பின்னாடி நின்று நல்லா டான்ஸ் ஆடி எடுத்து போடுங்க. சமையல் பண்ணும்போது ஒரு கையிலேயே கூட பிடிச்சிட்டு எடுத்து போடலாம், ப்ராப்ளம் கிடையாது. பிறவு பிறவு உங்களுக்கு வீடியோ போக போக நீங்கள் அதுக்கு அடுத்தது அதுக்கு செலவு பண்ணிக்கலாம். இல்லை என்னால் செலவு பண்ணி வாங்க முடியும்னு சொல்லிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் ச அது மாதிரி கேமரா ஸ்டாண்டு வாங்கிக்கலாம், மொபைல் மைக் வாங்கிக்கலாம், மொபைல் வாங்கிக்கலாம், எல்லாம் நீங்கள் செலவு பண்ணி போடலாம் உங்களால் முடியுன்ற பட்சத்தில். முடியாதவங்க நான் சம்பாதிக்கணும், என்னால் இதில் எதுலுமே இன்கம் எனக்கு எதுலையுமே கெயின் பண்ண முடியல, இதில் நான் கெயின் பண்ணணும்னு நினச்சிட்டு வர்றவங்க ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கலாம். கதை சொல்ல தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் மொபைல் ஏதாவது ஒரு உயரமான இடத்துல வச்சுட்டு நீங்கள் ஃப்ரண்ட் கேமராவோ பேக் கேமராவோ ஆன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து போடலாங்க. கிளாரிட்டி முக்கியம் கிடையாது, நீங்கள் பேசுகிற கருத்து தாங்க முக்கியம். அந்த கருத்தை மக்கள் உள்ளே வந்து பார்த்த உடனே அப்படியே எப்படி சொல்றது, ஒரு இனிமையா கொண்டு போயிடணும். அது உள்ள வந்து பார்த்துட்டு அதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்ற அந்த பாயிண்ட் அவங்க நோட் பண்ற அளவுக்கு நீங்க கொண்டு போகணும். ஆரம்பத்திலேயே தூக்கம் வர வச்சிட்டிங்கன்னா அவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. நம்ம வீடியோ மற்றவங்களுக்கு அதை சஜஸ்ட் பண்ணாது யூடியூப். ஒரு பத்து பேர் பார்க்குறாங்கன்னா பத்து பேர் பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது நூறு பேருக்கு கொண்டு போய் யூடியூப் சஜஸ்ட் பண்ணும். அப்போ நூறு பேர் பார்த்துருக்காங்கன்னா ஒரு ஆயிரம் பேருக்கு கொண்டு போவோம்னு சஜஸ்ட் பண்ணும். அப்படியே யூ யூடியூபே வந்து என்ன செய்யணும்னா, நம்ம ஆயிரம் பேர் பார்க்குறாங்கன்னா அந்த ஆயிரம் பேர் தான் ஒரு ரெண்டாயிரம் பேருக்காவது கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க வீடியோவை அப்படியே மோட்டிவ் பண்ணி எடுத்துட்டு போவோமே தவிர, நம்ம போட்ட கருத்து முதல்ல யாருக்கும் பிடிக்காம போயிடுச்சுன்னா அந்த வீடியோ அஞ்சு வியூஸ் ஆறு வியூஸ் அப்படிதாங்க போகும். நிறைய என் என்னுடைய சேனல்லே நிறைய வியூஸ் போகாம இருக்கிற காரணம் நான் பண்ண மிஸ்டேக் என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன், திடீர்னு வீடியோ போடாம விட்டுருவேன். அன்னைக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலை இல்லை ஏதோ ஒரு மைண்ட் டிஸ்டர்ப், ஏதோ ஒரு உடம்பு முடியல, ஏதோ ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னா விட்டுறக்கூடாது. அதுக்கு என்ன செய்யணும், நான் ஒரு போன வீடியோல ஒரு ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னாடி நான் போட்டிருந்தேன் யூடியூப்பை பத்தி, அதுல சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, நான் ஸ்டாப்பா நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கணும். அதாவது டைமிங் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இன்னைக்கு நான் நாலு மணிக்கு என்னுடைய வீடியோ சேனல்ல வரும்னா அது பார்க்குற பத்து பேரா இருந்தா கூட அந்த பத்து பேர் எதிர்பார்க்கலனா கூட நம்ம ஒரு வேலையை கரெக்டாக செய்யணும். இப்போ நம்ம ஒரு ஆஃபீஸ்க்கு ஒரு வேலைக்கு போறோம்னா பத்து மணிக்கு அங்கே நீங்கள் வந்து அந்த கார்டு வந்து நம்மளுக்கு பஞ்சிங் மிஷினில் ஸ்வைப் பண்ணணும். அப்போ அந்த ஸ்வைப் பண்ணுற இடத்துல நம்மளுடைய டைமிங் பார்த்துட்டு தான் நம்மளுக்கு சேலரி கொடுப்பாங்க. லேட் ஆயிடுச்சுன்னா லேட்டுக்கு டைமிங்க்கு சேலரி கட் பண்ணிடுவாங்க. அது போல தான். அப்போ நம்ம கரெக்டான டைமில் நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோன்னா யூடியூப்காரங்களுக்கு தெரியும் இந்த சேனல்லேருந்து இத்தனை மணிக்கு வீடியோ வரும் அப்படின்றத அவங்களுக்கு அந்த மைண்டில் பதிய வச்சிடணும். அந்த சிஸ்டத்தில் என்ட்ரி ஆகிடும், நம்ம இந்த சேனல்லேருந்து இந்த டைமிங்க்கு வரோம் அப்படின்னு பதிவாயிடுச்சுன்னா அந்த டைமே தான் பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் பத்து வீடியோ போடுறீங்கன்னா அதில் உடனே ஒரு வீடியோ கூட தூக்கி விட்டுரும். அப்படியே தூக்கி விட்டுறோம்னா சஜஸ்ட் பண்ணி கொண்டு போயிடும். நான் பண்ண மிஸ்டேக்கை நீங்கள் பண்ணக்கூடாதுன்ட்டு உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேங்க. ஸோ நான் வ வரக்கூடிய எல்லா பதிவும் இனி என்னுடைய அனுபவத்தில் நான் யூடியூப்ல என்னெல்லாம் கற்றுக்கிட்டேன்றதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். உங்களுக்கு பேசுறது ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் பேசி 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 போடலாம். நீங்கள் பேசுறது இனிமையாக இருக்கணுமே தவிர தூக்கம் வர்ற அளவுக்கு ஐயோ அப்படின்னு டிஸ்கரேஜ் ஆகுற அளவுக்கு இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் வந்து நீங்கள் என்ன கருத்து சொல்ல போறீங்களோ அதை ஷார்ட்டாக ஸ்வீட்டாக சொல்லி பிடிக்கணும். சில பேர் என்னென்னா டைமிங் ஐயோ நம்ம ஒரு கால் அவர் பேசி போட்டுடணும், போட்டோன்னா அதில் அஞ்சு நிமிஷம் தான் பார்ப்பாங்க, அப்போ அந்த அஞ்சு நிமிஷமாக நம்மளுக்கு ஏறும். அது தப்பான கருத்துங்க. நீங்கள் ரெண்டு நிமிஷம் போட்டாலும், நான் ஒருத்தவங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கேன், ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் தாங்க லாங் வீடியோவில் போடுறாங்க ஷார்ட்ஸ் மாதிரி. ஆனால் அவங்களுக்கு வியூஸ் பிச்சுக்கிட்டே போகுது. பட் ஹவர்ஸ் அவங்களுக்கு கம்மியாக ஏறினாலும் ஆனால் வியூஸ் நிறைய போகுது பார்த்தீங்களா. டக்குன்னு அவங்களுக்கு மானிட்டேஷன் அப்ளை ஆகி எலிஜிபிள் ஆகி நிறைய வியூஸ் இப்போ போயிட்டுருக்கு லேக்ஸ் கணக்கில். ஸோ அப்படி தான் நம்ம நினைக்கணுமே தவிர அடுத்தவங்கள பார்க்க வைக்கணும் பதினஞ்சு, அதாவது அடுத்தவங்க பார்க்குறாங்களோ இல்லையோ நம்ம பதினஞ்சு நிமிஷம் போட்டு அதில் ரெண்டு நிமிஷம் பார்த்தாலும் போதும் அப்படின்னு நம்ம நெகட்டிவாக நினைக்கும் போது அடுத்தவங்கள அதை கஷ்டப்படுத்துறது இல்லாமல் அடுத்தவங்க பார்க்க விடாத அளவுக்கு நம்ம வீடியோவை அடுத்து அடுத்து நம்ம சேனலை பார்க்காத அளவுக்கு வெளியே போயிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடாது. நம்ம பேசினாலும் ஒரு நிமிஷம் பேசினாலும் தெளிவான கருத்தாக பேசி அவங்களுக்கு அது பயனுள்ள தகவலாக நம்ம கொடுக்கணுமே தவிர அடுத்தவங்களை போரிங்கில் கொண்டு வர அளவுக்கு அந்த கருத்தை கொண்டு போகக்கூடாது. இந்த மூணு பாயிண்ட்ஸ் தாங்க ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் அதை அப் எப்படி அப்லோட் பண்ணணும் அப்படின்னா வீடியோ எடுத்துட்டு அதை நீங்கள் எடுத்துகிட்டு போய் யூடியூப்குள்ளே கேட்கும் எதில் போடணும் இந்த வீடியோவை அப்படின்னு. கேலரியில் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா கேலரிக்குள்ளே இருக்கும் நீங்கள் எடுத்த வீடியோ. எப்படி இதை போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடியூப்னு கேட்கும். யூடியூப்குள்ளே நீங்கள் அப்லோட் பண்ணி விட்டீங்கன்னா பப்ளிக்காக இல்லை பர்சனலாக கேட்கும்போது பப்ளிக்குன்னு கொடுத்துட்டு டைட்டில் நல்ல டைட்டிலாக கொடுக்கணும். நம்ம உள்ள ஒரு வீடியோக்குள்ளே ஒரு கருத்து வச்சுக்கிட்டு வெளியே ஒரு வீடியோ நிறைய பேர் அப்படிதான் அவங்க பண்ணுறாங்க. தம்ப்நெயில் பார்த்தோன்னே நம்ம வீடியோ வந்து கிளிக் பண்ணிட்டு உள்ளே வந்துடணும், அப்படி ஏமாற்றக்கூடாதுங்க. அதான் சொல்லுவேன் நான். என்ன என்னுடைய கருத்து என்னன்னா அடுத்தவங்களை ஏமாத்தி பிழைக்கிற ஒரு ரூபாய் இருந்தா கூட அது நம்மளுக்கு நிலைக்கவே நிலைக்காது. நேர்மையா உழைக்கணும், நேர்மையா சம்பாதிக்கணும், நேர்மையா எது இருந்தாலும் ஏறி வரணும். குறுக்கு வழியில போனா அது சீக்கிரத்துல போய் சேர்ந்துருவோம், ஆனா பொத்துன்னு போய் கீழே விழுந்துருவோம். அதனால நேரா போகணும், நேர் வழியை மட்டும்தான் நினைக்கணுமே தவிர குறுக்கு வழியை என்னைக்குமே நினைக்க கூடாது. தலைப்பு வந்து கரெக்டான தலைப்பா கொடுக்கணும். இப்போ உள்ள ஒரு வீடியோக்குள்ள இது இருக்கு அப்படின்னா நான் வந்து யூடியூப் பத்தி போட்டிருக்கேன்னா யூடியூப்கான தலைப்பு மட்டும்தான் வைக்கணுமே தவிர உள்ள ஒரு கருத்து வச்சுட்டு வெளியே ஒரு தலைப்பு வைக்கக்கூடாது. அப்புறம் இதெல்லாம் போட்டுட்டு ஒய்டி ஸ்டூடியோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதுல நீங்க மறுபடியும் போய் ஏதாவது தேவைன்னா எடிட்டிங் பண்ணிக்கலாம். எடிட்டிங் பண்றதுனால உங்களுடைய ஹவர்ஸோ வியூவர்ஸோ குறையிறது சான்ஸ் இல்லை. நிறைய பேர் போடுறாங்க, அதெல்லாம் தப்புங்க. இன்ஷாட்டு அந்த மாதிரி ஆப் நிறைய இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச ஆப்பு எந்த தெரிஞ்ச ஆப்போ அதில் வச்சுக்கலாம். நான் இன்ஷாட் யூஸ் பண்றதுனால இன்ஷாட்குள்ள போய் நீங்க வந்து தம்ப்நெயில் செட் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஃபோட்டோஸோ இல்லை அதுக்கு அந்த கருத்து உள்ள என்ன இருக்கோ அதுக்கான ஒரு ஃபோட்டோவை எடுத்து அதை முன்னாடி வச்சுட்டு அதில் டெக்ஸ்ட்டு நீங்கள் கொடுத்துக்கலாம். என்ன டெக்ஸ்ட்டு உள்ள என்ன கருத்து இருக்கோ அந்த டெக்ஸ்ட்டை நீங்கள் அதில் அடிக்கலாம். அடித்து அதை எடுத்து எடிட்டிங் பண்ணி நீங்கள் வந்து யூடியூப்பில் மேலே வந்து தம்ப்நெயிலாக செட் பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க யூடியூப் வீடியோ நம்ம எடு எடுத்து ஏற்றுறது. கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நான் மறுபடியும் யூடியூப் வீடியோ பற்றி நிறைய அடுத்தடுத்து கருத்துக்கள் போடலான்னு இருக்கேன். வேணும்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய அனுபவ வீடியோ தான் வர்றது. ஒவ்வொரு வீடியோவும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா ஒரு like and share, comment, subscribe பண்ணிக்கோங்க. மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.